முத்துவோட பேச்சை கேட்டு குதூகலமான விஜயா அண்ட் ரோகிணி மீனா எடுத்த அதிர்ச்சி முடிவு. இதனால் குடும்பமே பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக முத்துவோட நண்பர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அண்ணனோட கல்யாண பத்திரிகையை கொண்டு வந்துட்டு முத்துவோட வீட்டுக்கு வராரு. அப்போ முத்து அவர் கூட பேசிகிட்டு இருக்கும்போது முத்துவுக்கு நடந்த அந்த திடீர் கல்யாணத்தை பற்றி ரொம்பவே சலிப்பாக சொல்கிறாரு. அதாவது அண்ணனோட கல்யாணத்தில் ஏற்பட்ட குளறுபடியால் தான் தான் மாட்டிக்கிட்டதாகவும் பார்த்தீங்கன்னா முத்து சொல்கிறாரு. இதை கேட்டதும் மீனாவோட முகம் அப்படியே வாடி போயிடுச்சு. ஆனால் முத்து அந்த அர்த்தத்தில் சொல்லாமல் யதார்த்தமாக மனோஜை கிண்டலடிக்கிற வகையில் ஒரு அந்த மாதிரியான ஒரு நக்கல் நையாண்டித்தனமாக தான் பேசினார். பட் இதை புரிஞ்சுக்காத மீனா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கடுப்பாயிட்டாங்க. போதாததுக்கு இது எல்லாமே பார்த்துக்கிட்டு இருந்த விஜயா ரோகிணி ரெண்டு பேருமே சேர்ந்து மீனாவை பயங்கர நக்கலாக பார்த்து சிரிக்கிறாங்க. உடனே கடுப்பான மீனா, யாருக்குமே சமைக்க முடியாது, யார் யார் சாப்பிடணுமோ அவங்களே போய் சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க இந்த மாதிரியா கோவமாக பேசிடுறாங்க. நான் எதுக்கு சமைக்கணும், என்னாலெல்லாம் முடியாது, இனி நான் யாருக்காகவும் சமைக்க முடியாது, இந்த மாதிரியா நான் முடிவெடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியாவும் மீனா சொல்கிறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சியாகி ஒட்டுமொத்த குடும்பமாக அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. அதுக்கப்புறமா ஸ்ருதி என்னாச்சு மீனா அப்படிங்கிற மாதிரியா கேட்குறாங்க. அதுக்கு மீனா மனசு சரியில்லை, அதனால தான் என்னால் சமைக்க முடியலை அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதி சரி நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க இந்த மாதிரியா சொல்லிட்டு அவங்க ஒரு கிளம்பிடுறாங்க. அடுத்ததாக மனோஜ் வழக்கம் போல் நான் ஒரு பிஸ்னஸ்மேன், எனக்கு கரெக்டான நேரத்தில் எல்லாமே நடந்தாகணும், நீங்கள் சமைக்க முடியலை அப்படிங்கிற மாதிரியா முன்னாடியே சொன்னால் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரியாக பிளான் பண்ணியிருப்போம் இந்த மாதிரியா ரோகிணி அண்ட் மனோஜ் ரெண்டு பேருமே மீனா கிட்ட சண்டை போடுறாங்க. உடனே விஜயா கோவப்பட்டு மீனாவை திட்டுறாங்க. அதனால மீனா விஜயா கிட்ட கட் அண்ட் ரைட்டாக பேசி என்னால் இனி சமைக்கவே முடியாது, முடியவே முடியாது இந்த மாதிரியா சொல்லிடுறாங்க. இதையெல்லாம் பார்த்து முத்து என்னாச்சு அப்படிங்கிற மாதிரியா கேட்கும்போது, நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது என்னை கல்யாணம் பண்ணி எந்த அளவுக்கு டார்ச்சர் அனுபவிக்கிறீங்க அப்படிங்கிறது மாதிரி பேசுனீங்க, இப்போ எப்படி என்னால் சகஜமாக சமைக்க முடியும், இங்கே இருக்க முடியும் இந்த மாதிரியா முத்துக்கிட்ட சண்டை போடுறாங்க மீனா. கடைசி வர முத்து மீனாவுக்கு மட்டும் கொடைச்சல் கொடுத்து இந்த நாடகத்தை உருட்டிக்கிட்டு வராரு இயக்குனர். ரோகிணி பற்றி எந்த ஒரு விஷயமுமே வெளியே வராமல் அவங்க நினச்சபடி தான் ஒவ்வொரு விஷயத்துலையுமே ஜெயிச்சுக்கிட்டே வராங்க. அந்த வகையில் இப்போ இந்த சீரியலை பார்க்குறதுக்கு சுவாரஸ்யமே இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறதுக்கு ஏற்ப சம்டைம்ஸ் கதை நகர்ந்துட்டு வருது. ஸோ எனிவே இந்த வீக் பார்த்தீங்கன்னா முத்து அண்ட் மீனாவினுடைய ப்ராப்ளம் தான் வந்துட்டு ஹைலைட்டாக இந்த வீக் ஃபுல்லாகவே வந்துட்டு ட்ராவல் ஆக போகுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். அண்ட் அதே போல் இந்த விஷயத்தில் முத்து இந்த மாதிரி மனோஜை கலாய்க்கிற வகையில் அவருடைய திடீர் திருமணம் குறித்து பேசி மீனாவை வந்துட்டு கஷ்டப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ இதில் முத்து பேசின விஷயங்கள் சரியா அப்படிங்கிறதையும் வந்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அதாவது அந்த நண்பர்கிட்ட முத்து சொல்லுவார், பார்த்துடா திடீர்னு உன் அண்ணன் எங்கன்னா ஓடி போயிட்டான் அப்படின்னா உங்கள் அண்ணனுக்கு பார்த்த பொண்ணை உன்னோட தலையில் கட்டி வச்சிருவாங்க, அதுக்கப்புறம் நீ காலம் முழுக்க அந்த பொண்ணோட கஷ்டப்படணும் அப்படிங்கிற மாதிரியா மனோஜை கிண்டல் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கில் அவர் வந்துட்டு கேஷுவலாக சொல்லுவார். பட் அது மீனாவை ரொம்பவே ஹர்ட் பண்ணிடும். ஸோ எனிவே கண்டிப்பாக இந்த சீரியல் பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் முத்தன் மீனாவுக்கு எந்த மாதிரியான ஒரு தருணத்தில் வந்துட்டு திருமணம் நடந்தது அப்படிங்கிற விஷயம். ஸோ எனிவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.